விக்ரமாதித்த மன்னன் தானே மன்னாதி மன்னனவள் மாமன்னனான ஆதித்தனோ ஐயவான உருவகமா அவன் அரியணையில் ஏறும் முன்னே ஏறும் ஐயா ஏறும் குலதெய்வத்தை வணங்குவானா வணங்கி ஐயா ஏறும் மன்ன குலதெய்வம் அதை வணங்குவானா.
வணங்கி வராரே.
இவ்விதமாகப்பட்ட விக்ரமாதித்த மன்னன் தன்னுடைய தெய்வமாக திகழக்கூடிய அதாவது குல தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நாட்டிலே அதாவது அறநெறியாளர்கள் கூன் குருடு நொண்டி செவிடுவேடு அனாதைகள் ஆகியோர்களுக்கு தான தர்மங்களை செய்து நல்வார்த்தைகளை சொல்லி மற்றும் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள் காவலர்கள் ஏவலர்கள் அனைவர்களையும் திருப்தி செய்து மன்னாதி மன்னன் மந்திரி பிரதானிகளிடத்திலே சுமூகமாக நடந்து கொண்டு அவர்களுடைய நம்பிக்கையும் பெற்று தன்னுடைய குலதெய்வமாக திகழக்கூடிய அந்த உச்சேரி பட்டணத்திலே வாசகம் செய்து வருகிறாளே மாகாளியாகப்பட்டவள்.
அம்மா சரி சரி ஆமா ஆமணி அம்மு அம்மு
அவளை வணங்குவதற்காக மன்னவனாகப்பட்டவன் வருகின்றான்.
ஆமா
மதிமந்திரி பட்டியை அழைத்து நாம் ஆட்சி புரியக்கூடிய இந்த பூமியை மிகவும் புரோதமம் மிக்க புனித புண்ணிய பூமியாக நாம் மாற்ற வேண்டும்.
சரி ஆமா
இன்னும் பல நாடுகளை சம்பாதித்து நாம் பெயர் உலகமெல்லாம் கீர்த்தியும் புகழும் வியாதியும் பரவும் அளவுக்கு நான் அகண்ட பரிபாலன ஆட்சி விசாலமாக செய்ய வேண்டும் என்று தலைநகரை ஒன்றை நிறுவி இந்த நாட்டிற்கு கன்னியாகுமரியிலிருந்து தலைநகரை ஒன்றை நிறுவ வேண்டும்.
சரி ஆமா ஆமா
அதற்கு நாமல் பெயர் சூட்ட வேண்டும் என்று அத்தகைய நம் தலைநகரம் அருகே ஒரு நதியும் தேவ சன்னிதானங்களும் புரோதனமாக நகரங்களும் அமைய வேண்டும்.
ஆமா ஆமா சரி
புரோதனமான நகரங்களும் அந்த புரோதனமான நகரங்களோடு ஒரு தெய்வ சன்னிதானமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி மன்னனாகப்பட்ட விக்ரமாதித்தன் மதிமந்திரி பட்டியோடு
ஆமா சரி ஆமா ஆமா அம்மு
அந்த புராதனமான நகரத்தை அமைத்து வருகின்றான்.
அம்மு
அதற்கு தகுதியான இடத்தை அறிந்து வா என்று மதுமந்திரி பட்டியத்தை சொல்ல பட்டியாகப்பட்டவன் எங்கே வருகின்றான்?
ஆமா எங்கய்யா?
அந்த வசனகிரி மலைச்சரி ஐயா வசனகிரி என்று சொல்லும் ஐயா மலை சரிவு தன்னதீர ஐயா குணவதி ஆற்றாங்கரை அதில கோயில் கொண்டாள் மாகாளி ஐயா கரகத்தில்
கானகத்தே
ஏ வாராரே பட்டியவர்
பட்டியவே
அந்த குணவதி நதிக்கரையில் நதிக்கரை ஆற்றாங்கரை ஓரமாக
ஓரமாயே
வருகின்ற வேளையில
இளையிலே
ஐயா வசனகிரி மலை சரி மலை சரி ஏ மலை சரி வந்தமர்ந்த கோவிலில
கோவிலிலே
வந்தமர்ந்த கோவிலில
கோவிலிலே
அங்க கோபுரமோ பொன்னால அந்த புரோதமான ஸ்தலம் அதில ஐயா பழமையான ஸ்தலம் அதுதான். அது கொடிமரமும் தங்கத்தான், அது மாளிகையும் பொன்னா, அதுக்கு மடப்பள்ளியும் தங்கத்தால சீருடனே சிறப்புடனே அப்பேற்பட்ட தளம் அதுதான். வசனகிரி மலைச்சரிவில்
மலை சரிந்து
மதிமந்திரி இருக்க கண்டான்.
இருக்க சொன்னாரே.
மதி மந்திரியாகப்பட்ட பட்டியாகப்பட்டவர் வசனகிரி மலைச்சரிவில்
ஆமா.
புரோதனம் மிக்க புரோதனம் என்று சொன்னால் பழமையான ஒரு நன்னகரம்.
சரி.
அந்த வசனகிரி மலைச்சரிவில புரோதனங்களும் பழமையும் கண்டு ஒருங்கே இணைந்த பழமையாகப்பட்ட ஒரு பெரிய ஒரு திரு ஆலயத்தை கண்டான்.
ஆமா. சரி. சரி.
அந்த வசனகிரி மலைச்சரிவில் குணவதி ஆற்றாங்கரைக்கு கரையிலே அந்த காளி கோயிலை கண்டான்.
ஆமா.
அப்பேற்பட்ட அம்பிகையான ஆகாளி அந்த உஜ்ஜயினி பட்டணத்தை சீரோடு சிறப்போடு ஆண்டு வந்தாலே யார் யாரு யாரு இந்த திருவிழாவனூரிலே வைத்திருக்கிறாரே ஊட்டிக் கொடுத்த அம்மாள் வாசல்ல உச்சினி மாகாளியாக.
சரி. ஆமா. யாரு? ஆமா.
இதே உச்சினி மாகாளி தான் அந்த குணவதி ஆற்றங்கரையிலேயே சீரோடு சிறப்போடு ஆட்சி பரிவாரங்கள் செய்து வருகின்றார்.
ஆமா. நீ சரி.
இந்த மாகாளியாகப்பட்டவள்
அம்மு.
அந்த திரு ஆலயத்தில் பேரும் புகழுமாகவே கீர்த்தியும் பெற்று அம்மையாகப்பட்டவள்
சரி. சரி.
சீரோடு சிறப்போடு அந்த மலைச்சரிவிலே குணவதி ஆற்றாங்கரையிலே தெய்வ சக்தி மிக்க அம்மாள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆமா. சரி.